ஒரு அனுபவத்துக்குள்ளே கர்த்தர் உங்களை நடத்த விரும்புகிறார். அல்லேலூயா. யாத்திராகமத்தின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிக்க நாம் கேட்போம்.
மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாயிருந்த
ம் ஆசாரியனாயிருந்த தன் மாமனாகிய
தன் மாமனாகிய யித்ரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான்.
மேய்த்து வந்தான்.
அவன் ஆடுகளை வனாந்திரத்தின் பின்புறத்திலே ஓட்டி
அவன் ஆடுகளை வனாந்திரத்திலே பின்புறத்திலே ஓட்டி தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும்.
பர்வதமாகிய
அல்லேலூயா. தேவன் இந்த நாளிலே உன்னை அற்புதமாக அதிசயமாக கர்த்தர் உன்னை நடத்த விரும்புகிறார். நம்முடைய வாழ்வு எல்லாருடைய வாழ்வை போல, சராசரியான ஒரு மனிதனுடைய வாழ்வை போல இருக்கக்கூடாது என்பதிலே கர்த்தர் தெளிவாக இருக்கிறார். எல்லாரும் வாழுகிறார்கள், நானும் வாழுகிறேன். எல்லாரும் ஓடுகிறார்கள், நானும் ஓடுகிறேன் என்று விசுவாசிகள் அப்படி நடக்காதபடி இந்த நாட்களிலே தேவன் உன்னை அழைத்து செல்லும்படியாக, ஒரு உயர்வை கொடுக்கும்படியாக, ஒரு கிறிஸ்துவின் மகிமை உனக்குள் வெளிப்பட வேண்டும் என்று கர்த்தர் இன்றைக்கு உன்னோடு பேசிக் கொள்கிறார். அல்லேலூயா. இங்கு வேதம் சொல்லுகிறது, அவன் தேவ பர்வதம் மட்டும் அவன் என்ன செய்தானா, அவன் வந்தான். எங்கு வந்தானா? தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும் அவன் வந்தான். இன்னைக்கு தேவன் உன்னை எங்கு வர சொல்லுகிறார் என்று கேட்டால், தேவ சமூகத்துக்கு நீ கடந்து வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. தேவ சமூகத்துக்கு நீ வருவாய் என்றால் தேவ சமூகம் உனக்கு என்ன செய்யும் என்பதை இந்த நாளிலே நாம் கவனிக்க போகிறோம். இன்னைக்கு அநேகர் தேவ சமூகத்துக்கு வருவதற்கு இன்னைக்கு நம்ம மனம் இல்லை. தேவ பர்வதத்துக்கு வருவதற்கு இன்றைக்கு நமக்கு விருப்பம் இல்லை. தேவ பர்வதத்துக்கு வருவதற்கு இன்றைக்கு நமக்கு கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, எவன் தேவ பர்வதத்துக்கு நேராய் வருகிறானோ அவனுக்கு அற்புதத்தை கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு அற்புதம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, ஒரு அதிசயம் உனக்கு வேணும் அப்படின்னா, நீ எங்க வரணுமா? தேவ பர்வதத்துக்கு வா, என் சமூகத்துக்கு வா. வேதம் சொல்லுகிறது, என் சமூகத்தை தேடி வருகிறவர்களை கர்த்தர் வெறுமையாய் அனுப்புவதே அல்ல. எதுக்காக இந்த சமூகம் என்று கேட்டால், நீ வருவாய் என்பதற்காகத்தான் தேவன் தேவ சமூகத்தை ஆலயமாய் வடிவமைத்து கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஆலயத்துக்குள்ளே வருகிறவர்கள், இந்த ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்கிறவர்கள், தேவனை ஆராதிக்க வருகிறவர்களை தேவன் வெறுமையாய் அனுப்புகிற தேவன் அல்ல.
ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவன் எங்க வந்து நிற்கிறான்னு கேட்டா தேவ பர்வதத்துக்கு வந்து நிற்கிறான். அந்த தேவ பர்வதத்திலே அவன் வந்து நிற்கும் பொழுது அங்கு ஒரு காட்சியை பார்க்கிறான். முட்வெளி என்ன செய்யப்படுகிறதா?
முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான
முட்செடி நடுவிலே உண்டான அக்னி ஜுவாலையை அவன் பார்க்கிறான்.
உண்டான அக்கினி ஜுவாலை
அல்லேலூயா. தேவ பர்வதத்திலே நீ வருவது முக்கியம் அல்ல, தேவ பர்வதத்திலே எரிகிற அக்னி ஜுவாலையை நீ காணும்படியாய் கர்த்தர் இன்னைக்கு உன்னை அழைத்து வந்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா. சபைக்கு வந்தேன் போனேன் அப்படின்னு அல்லாமல், ஏதோ ஞாயிற்றுக்கிழமை நான் சபைக்கு போகணும் கட்டாயம் அப்படின்னு நான் சபைக்கு வந்துட்டு போகாமல், தேவ சபையிலே தேவ பர்வதத்திலே நீ எதை பார்க்கணும் அப்படின்னு கேட்டா அக்னி ஜுவாலையை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. தேவ பிரசன்னத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவ அக்னியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, வாசிங்க. அவன் முட்செடி எரிகிறதை கண்டு
நின்று அவனுக்கு தரிசனமானார்.
அவனுக்கு தரிசனமானார்.
அவன் உற்று பார்த்தான்.
அவன் உற்று பார்த்தான்,
முட்செடி அக்கினியினால் ஜுவாலி ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது.
எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது.
அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன?
அப்பொழுது மோசே என்ன, நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை நான் பார்ப்பேன்.
நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன்.
அல்லேலூயா. ஆலயத்துக்கு வருவது முக்கியம் அல்ல, அற்புத காட்சியை காணும்படியாய் அவன் எங்கு வந்தானா? கிட்ட வந்தான். யார் யாரெல்லாம் தேவ சமூகத்துக்கு வருவது முக்கியமல்ல, பர்வதத்துக்குள்ளே எரிகிற அக்கினி ஜுவாலை கிட்டே வருக விரும்புகிறீர்களோ அவர்களுக்கு உடைய வாழ்வை தேவன் மாற்ற வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இன்னைக்கு நிறைய இடங்களிலே ஆலயங்கள் இருக்கிறது, நிறைய கோயில்கள் இருக்கிறது, நிறைய வழிபாடு ஸ்தலங்கள் இருக்கிறது. எவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய அதிகாரத்திலே அமர்ந்திருந்தாலும், கருவறைக்குள்ளே செல்லுவதற்கு ஒரு மனிதனுக்கும் அனுமதி சீட்டே இல்லை. அல்லேலூயா. ஆனால் கிறிஸ்துவ வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவர் கிறிஸ்துவர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு என் தேவன் அற்புத காட்சியை காணும்படியாக அதை தூரத்தில் இருந்து அல்ல, அதை கிட்டே வந்து பார்க்க, அதை அனுபவிக்க என் ஆண்டவர் கிருபை செய்ய என் தேவன் நல்லவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. நீ தூரத்திலிருந்து பார்க்க வேண்டாம், நீ தூரத்திலிருந்து தரிசிக்க வேண்டாம். வேதம் சொல்லுகிறது, நீ கிட்ட வா, அந்த அற்புதத்தை நீ பெற்றுக்கொள்ளுவாய்.
அந்த மகிமையை நீ பெற்றுக்கொள்ளுவாய். ஆகையினாலதான் வேதம் சொல்லுகிறது, மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாக கர்த்தர் உன்னை அழைத்து செல்ல கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. அவருடைய மகிமையை நீ உணர வேண்டும், அவருடைய பிரசன்னத்தை நீ உணர வேண்டும், அவருடைய அக்கினியை நீ உணர வேண்டும், அவருடைய அபிஷேகத்தை நீ உணர வேண்டும். மோசே கிட்ட போய் பார்க்கிறான் அற்புத காட்சியை. அவன் வாழ்வை கர்த்தர் மாற்றினார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? கிட்ட வருகிறவருடைய வாழ்வை மாறும்னு நான் விசுவாசிக்கிறேன். எத்தனை பேர் மாறும் நீங்க நம்புறீங்க? இன்னைக்கு ஏன் உங்க வாழ்க்கை மாறல அப்படின்னா வெளியவே நின்னு பாக்குறீங்க. ஆமே. மோசே அதை கண்டு கிட்டே வந்தான். இன்னைக்கு கர்த்தர் உன்னை எங்க அழைக்கிறான்னு கேட்டா தம் அண்டையிலே கர்த்தர் உன்னை அழைக்க விரும்புகிறார். அவர் கிட்ட நீ நெருங்கி வர விரும்புகிறார். அவர்கிட்ட நெருங்குனா சில காரியங்களை விட வேண்டியதா இருக்கும். அதனால நான் என்ன செய்வதில்லை, அவர்கிட்ட நானு நெருங்குவதே அல்ல. அவர்கிட்ட நெருங்குனா சில பழக்கங்களை நான் விடணும், சில செயல்களை விடணும், சில கேரக்டரை நான் விடணும், சில ஸ்பாபங்களை நான் விடணும். அதனால இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நான் தூரமா இருந்து என்ன செய்கிறேன், ஆலயத்துக்கு வரேன், ஆனா என்ன செய்யல, நான் கிட்ட வரல. என் அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, மோசே என்பவன் அவனுடைய வாழ்வு ஒரு மேய்ப்பனாய் மாறுவதற்கு அவன் கிட்ட போனதுனால கர்த்தர் திரளான ஜனத்தை நடத்துகிற ஒரு நல்ல மேய்ப்பனாய் தீர்க்கதரிசியாய் என் ஆண்டவர் கர்த்தர் மோசேயை மாற்றினார். அல்லேலூயா. இன்றைக்கு உங்கள் வாழ்வை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? நீங்க வேலை செய்யலாம், நீங்க தொழில் செய்யலாம், நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். அதையெல்லாம் மகிமையாய் மாற வேண்டும் என்றால் அவர்கிட்ட நீங்க வருவீங்கன்னா கர்த்தர் அதை மகிமையாய் மாற கர்த்தர் கிருபை செய்வார். எத்தனை பேர் நடக்கும்? அல்லேலூயா. அப்பேற்பட்ட ஒரு மோசேயை போல ஒரு மேய்ப்பனை இதுவரை காண முடியாது. குறைவுள்ளவன் இப்ப என்னவா மாறிட்டான்னு கேட்டா கர்த்தருடைய விருப்பமாய் மாறிட்டான், ஒரு நல்ல மேய்ப்பனாய் மாறிட்டான். இன்னைக்கு உன் வாழ்வை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். அல்லேலூயா. அற்புத காட்சியை வெளியேந்து பார்க்காத, அற்புத காட்சியை காதுல கேட்பது மாத்திரம் அல்ல, வேதம் சொல்லுகிறது, எவராய் இருந்தாலும் பரவாயில்லை, யாராய் இருந்தாலும் பரவாயில்ல, தன் முழு இருதயத்தோடு தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தர் அற்புத காட்சியை உங்க கண்களிலே காண கர்த்தர் கிருபை செய்வார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அவரை நெருங்க பழகி கொள்ளுங்க, அவரை நெருங்க பழகி கொள்ளுங்க.
இன்னைக்கு மனிதர்கள் மத்தியில எவ்வளவு நெருக்கங்கள் இருந்தாலும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அது பிரிஞ்சு போயிரும். உறவு ஒரு நாள் பிரிஞ்சு போயிரும். நட்பு ஒரு நாள் பிரிஞ்சு போயிரும். சிநேகம் ஒரு நாள் பிரிஞ்சு போயிரும். ஆனா பிரியாதது ஒன்னே ஒண்ணுதான், இயேசு ஒருவர் மாத்திரமே. அவரை நெருங்க பழகி கொள்ளுங்கள். அல்லேலூயா. தேவ தூதனானவர் அந்த முட்செடி நடுவிலே பேசுகிறார். தூதன் என்று சொல்லப்படல, என்ன சொல்லப்படுகிறது?
கர்த்தருடைய தூதன்
தூதனானவர் ஆண்டவரே அந்த இடத்துல பேசுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? உன்னை சந்திக்க தூதன் அனுப்பல, இயேசுவே இறங்கி வந்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? உன் வாழ்வை மாற்ற இயேசுவே இறங்கி வந்திருக்கிறார். உன் கேரக்டரை மாற்ற இயேசுவே இறங்கி வந்திருக்கிறார். உன்னை நல்ல மெய்ப்பனாய் மாற்ற, உன்னை நல்ல திறமசாலியாய் மாத்த, உன்னை நல்ல மகிமையுள்ள தொழில் அதிபராய் மாற்ற என் ஆண்டவர் இறங்கி வந்திருக்கிறார். அவர் கிட்ட நீ வருவாய் என்றால், அவர் கிட்ட நீ வருவாய் என்றால், அவர் கிட்ட நீ வருவாய் என்றால் நிச்சயமாய் உன் வாழ்வு, எல்லாரும் சொல்லுங்க, என் வாழ்வு மாறும். மாறணும்னா நான் என்ன செய்யணும்? ஆண்டவருடைய கிட்ட வாங்க. இரண்டாவது சொல்லுகிறேன், வாசிங்க. யாத்திராகம புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார்.
பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார்.
கர்த்தர் கண்டார்.
அல்லேலூயா. என் தேவன் காண்கின்ற தேவன். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? நீ கிட்ட வருவதை கண்டு புறம்பே போகிற தேவன், நீ கிட்டே வருகிறதை கண்டு அவர் கண்மூடி நிற்கிற தேவன், தேவன் காண்கின்ற கர்த்தர். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? உன்னை காண்கின்றார், உன்னை பார்க்கிறாரு. எல்லாரும் சொல்லுங்க, இந்த காலை வேளையில கர்த்தர் என்னை பார்க்கிறார். அல்லேலூயா. எல்லாரும் பார்க்கிற விதமாய் கர்த்தர் உன்னை பார்க்கலங்க. தேவன் உன்னை எப்படி பார்க்கிறார் என்று கேட்டால், நீ என்ன நிலைமையோடு வந்திருக்கிறாய் என்பதை கர்த்தர் பார்க்கிறார். பார்வையில வித்தியாசம் உண்டு. நம்முடைய குழந்தைகள் சில நேரம் அழுகும் பொழுது முதல்ல என்ன செய்வோம்? அதை தூக்கி கொஞ்சி, அதை அழாதேன்னு சொல்லி, அதை தொட்டெல்லாம் ஆட்டி அதை என்ன செய்வோம்? தூங்க வைப்போம். ரெண்டாவது முறை அழுகும் பொழுது அந்த நேசமும் பாசமும் என்ன செஞ்சிரும்? குறைஞ்சிரும். இதே இது மூணு நாலு முறை அழுதுச்சு அப்படின்னா நம்ம வாயிலே இருந்து என்ன வரும்னு கேட்டா, இது என்ன பிள்ளையோ? ஆமே, உன் பார்வை எப்படி மாறிடும்? கோபமா மாறிடும். இந்த பிள்ளை இருக்கிறதுக்கு செத்து போயிடலாம் கூட இருக்கும். ஏன்னா அவ்வளோ தூரம் அந்த பிள்ளை எதுக்கு அழுகுதுன்னு கூட நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. பெத்தெடுத்த தாய்க்கே தெரியாது. சில நேரம் பிள்ளைகள் அழுது கொண்டே இருக்கும் பொழுது உனக்கு கோபமும் எரிச்சலும், ஏன் தான் இந்த பிள்ளைய பெத்தேனோ அப்படின்னு தான் நீ சொல்லுவியே தவிர உன் பாசம் எப்படியா மாறிடும்னு கேட்டா கோபமா மாறிடும். பிள்ளை எதுக்கு அழுகுதுன்னு தெரியல. ஆமே, பெத்தெடுத்த தாய்க்கே தெரியல. அப்படிப்பட்ட பார்வையில என் தேவன் உன்னை பார்க்கிற தேவன் அல்ல. நீ எதுக்கு அழுகிறாய் என்பதை கர்த்தர் ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீங்க? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? உன் அழுகைக்கு தக்க பலனை கர்த்தர் தருவார். உன் அழுக உன் கணவனுக்கு புரியாது, உன் அழுக உன் மனைவிக்கு புரியாது, உன் அழுக இந்த இடத்துல இருக்கிற எனக்கு புரியாது. ஆனால் உன்னை காண்கின்ற என் இயேசுவுக்கு நீ எதுக்கு அழுகிறாய் என்பதை கர்த்தருக்கு புரியும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? என் கர்த்தர் காண்கின்ற கர்த்தர். அல்லேலூயா. ஆகையினாலதான் மற்ற இடத்துல நீ கண்ணீர் வடிப்பதை விட தேவ சமூகத்திலே உன்னை காண்கின்றவருக்கு நேராக நீ கண்ணீரை வடிப்பாய் என்றால் அந்த கண்ணீர் ஒரு நாளும் வீண் போகுவதே. வேதம் சொல்லுகிறது, உன் கண்ணீரை கர்த்தர் ஒவ்வொரு ஒரு சொட்டு கண்ணீரையும் கர்த்தர் என்ன செய்யறாராம்? துருத்தியில ஏந்துகிறார், கணக்கு வைக்கிறார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்லுவீங்க? சொல்லுங்க, என் கண்ணீருக்கு பலனை கர்த்தர் தருவார். அல்லேலூயா. எப்போயும் அழுதுகிட்டே இருக்கிறான்னு சொல்லுவாங்க, எப்பொழுதும் கண்ணீர் வடித்து கொண்டே இருக்கிறான்னு சொல்லுவாங்க, எப்பொழுதும் கண் கலங்கி கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, உன் இருதயத்தின் தெரியாது, வேதனை தெரியாது. ஆனா இந்த இடத்துல அக்னி ஜுவாலையின் நடுவிலே தேவ தூதனானவர் இங்கே இருந்து கொண்டு உன்னை காண்கின்றார். நீ எதுக்கு அழுகிறாய் என்பதை என் கர்த்தர் அறிந்திருக்கிறார். உன் அழுகைக்கு தக்க பலனை என் இயேசு தருவார்னு நான் நம்புறேன். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்?